ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் பொழுது அதை எங்களுக்கு எழுதுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். இன்றைய நாளிலும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தருகிற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தல நடபடிகளின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 10வது வசனம் இப்படி சொல்லுகிறது. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் பலப்படுத்தினதான தைரியப்படுத்தினதான ஒரு வார்த்தை இங்கே நாம் வாசிக்கிறோம். உங்களையும் கர்த்தர் தைரியப்படுத்த பலப்படுத்த கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தையை உங்களுக்கு தருகிறார். அவன் கொரிந்து பட்டணத்திலே ஊழியத்துக்காக அவன் போகிறான். அங்கே சில எதிர்ப்புகளை அவன் கண்ட பொழுது ஆண்டவர் அவனை தைரியப்படுத்தி சொல்லுகிறார், நீ பயப்படாமல் பேசு, மௌனமா இருக்காத, நீ பயப்படாம பேசு, தைரியமா பேசு, யாரும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது, யாரும் உன் மேல கை போட முடியாது, யாரும் உனக்கு விரோதமா எழும்பி வர முடியாது. இந்த பட்டணத்துல திறந்த வாசல் உண்டு. இந்த பட்டணத்துல அநேக ஜனங்கள் எனக்கு நான் வச்சிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீ பேச ஆரம்பிக்கும் பொழுது, நீ என்னுடைய வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் இருதயங்களை நான் திறப்பேன். அப்பொழுது நான் கிரியை செய்ய ஆரம்பிப்பேன். அப்பொழுது என்னுடைய வல்லமையை நான் வெளிப்படுத்துவேன். அப்பொழுது இந்த ஜனங்கள் இந்த சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தையும் பூமியையும் சமயன் ஸ்தோத்திரம் அண்ட சராசரங்களையும் படைத்த தேவன் யார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படி அவர்கள் இருதயங்களையும் மனக்கண்களையும் நான் திறப்பேன். என்னுடைய வல்லமையை நான் வெளிப்படுத்த வேண்டும். ஆகவே நீ தைரியமாய் நீ பேசு, நான் உன் கூடவே இருக்கிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுலை கர்த்தர் தைரியப்படுத்தின பொழுது அந்த பட்டணத்திலே பவுல் தைரியமாய் ஊழியம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க மேலையும் என் மேலையும் ஒருவரும் கை போடாதபடிக்கு, ஒருவரும் நமக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு, ஒருவரும் தீங்கு செய்யாதபடிக்கு நம்ம கூடவே இருந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு நல்ல தெய்வம் ஒருவர் நமக்கு உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலனாகிய பவுலோடு கூட இருந்த தேவன் உங்களோடும் கூட இருக்கிறார், உங்கள் குடும்பத்தோடும் இருக்கிறார், உங்கள் கையின் பிரயாசங்களோடு இருக்கிறார். நீங்கள் செய்கிற சகல காரியங்களிலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்கு தீங்கு செய்ய வேண்டும் என்று ஒருவன் நினைப்பானானால் அவனுடைய சிந்தைகளை, அவனுடைய எண்ணங்களை கர்த்தர் மாற்றுவதற்கு கூட வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் ராஜாக்களின் இருதயங்களை அவர் கைகளில வைத்திருக்கிறார், அதை நீர்க்கால்களைப் போல திருப்புகிறார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். எவருடைய சிந்தைகளையும் திசை திருப்ப எம் தேவன் வல்லமையுள்ளவர். எவருடைய எண்ணங்களையும் மாற்றி அமைக்க எம் தேவன் வல்லமையுள்ளவர். ஏனென்றால் அவர் சகல அதிகாரங்களுக்கும் மேலானவர். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், நீ தைரியமா இரு. ஒருவரும் உனக்கு விரோதமாய் எழும்ப, ஒருவனும் உனக்கு தீங்கு செய்ய நான் அனுமதி கொடுப்பதே இல்லை. அந்த ஆண்டவர் தான் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. இன்றைய நாள் முழுவதும் பவுலை தைரியப்படுத்தின கர்த்தர் உங்களையும் தைரியப்படுத்தி எதிர்த்து வருகிற எல்லா வல்லமைகளில் இருந்து, ஆமென், உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா ஓங்குகிற கைகளில் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி சமாதானமாய் உங்களை நடத்த அவர் போதுமானவர். நான் ஜெபிப்போம். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் தைரியப்படுத்தி, திடப்படுத்தி, பலப்படுத்தி, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் இருக்கிறீர் என்பதை நீர் ஒவ்வொரு நிமிஷம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உணர்த்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு தீங்கும் வராமல், ஒரு தீமையும் வராமல் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் பாதுகாத்துக் கொள்ளும், கிருபைக்குள் மறைத்துக் கொள்ளும். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.